ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பிச்சிருக்க இந்த தையல் ஆசிரியர் வகுப்பு ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கு. நீங்கள் எல்லாரும் நல்லா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஃபாலோ பண்ணாதவங்க தான் இந்த மாதிரி உக்காந்துட்டு ஏதாவது நோண்டிக்கிட்டே இருப்பாங்க.
ஐ நான் வந்துட்டேன் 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 வந்துட்டேன்
நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ராணி வந்துட்டியா? கிளாஸுக்கு வந்துட்டியா? ராணி பேத்தியை நல்லா பராமரிப்பு வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நல்லபடியாக ஊருக்கு அனுப்பிட்டு கிளாஸ்க்கு வந்துட்டியா?
வந்துட்டேன். ஆ
சரி, நீங்களும் கிளாஸுக்கு வந்துட்டீங்களா? அதாவது நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு ஒரு தையல் ஆசிரியர் வகுப்புங்கிறது வந்து தையல் கற்றுக்கிறத விட நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் உங்களுக்கு நுணுக்கமாக ஒவ்வொரு விஷயங்களும் தனித்தனியாக நான் சொல்லிக் கொடுக்குறேன். என்ன ராணி?
ஆமாங்க.
ஆமாம் தானே?
ஆமா ஆமா.
ஆமாம் தானே? சரி. ஏன்னா இந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. அந்த தையல் விஷயம் தானே இது நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருங்க. அந்த மாதிரி கிடையாது. அதில் உள்ள நுணுக்கங்கள் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்ககிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் விளக்கமாக சொல்லிக் கொடுக்க முடியும். அதாவது செய்முறை விளக்கங்கிறது வந்து நம்ம நம்ம முழுசாக உள்வாங்கிக்கிட்டா மட்டும்தான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்.
கரெக்ட் கரெக்ட்.
ஆமாம் தானே? ஆமாம். அதனால நீங்கள் ஒவ்வொரு வீடியோஸும் தொடர்ந்து பார்த்துக்கோங்க. இன்னைக்கு வீடியோவில் என்ன ஸ்பெஷல் தெரியுமா உனக்கு?
ஆ தோசை சுடும்போது ஒரு டிப்ஸ் சொன்னோம்ல.
என்ன தோசை சுடும்போது சட்னி அரைச்சிருப்பேன்.
ஏங்க சட்னி அரைச்சி டிப்ஸும் சொன்னா
ஆ, என்ன டிப்ஸ் சொன்ன? உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும்.
நார்மல் பிளவுஸ்க்கு என்ன?
அதாவது ஒரு ஏற்கனவே இது ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் ராணி, நீங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
ஆ
அதாவது இந்த ஒரு இன்னர் போடாம ஒரு ப்ளவுஸ் நார்மலா போடணும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன, அதுதான் ரைட்.
அதைத்தான் சொல்ல வந்தேன்.
நீ சொல்றத நானும் சொல்ல வரேன்.
ஆ
அதை கொஞ்சம் அவங்களுக்கு தெளிவாக சொல்ல வந்தேன், நீ குழப்பி விட்டுருவல்ல.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது ஒரு நார்மலாக ஒரு சிங்கிள் ப்ளவுஸ் போடும்போது இன்னர் போடாமல் யூஸ் பண்ற மாதிரி தைக்க முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. அது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
ஆமா ஆமா.
அதுக்கு உண்டான விளக்கம் சொல்லியிருந்தோம்.
ம்
அதை நீங்கள் வந்து செய்முறை விளக்கம், அதாவது தச்சு காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
கரெக்ட்.
ரைட்டா? இது வந்து சொன்னாலே போதும், டக்குன்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் இதை பற்றி தெரியாதவங்களுக்கு பேசிக்கில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியாதுல்ல. அவங்க வந்து இல்லை எங்களுக்கு கட் பண்ணி தச்சு காமிங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்காக ஸ்பெஷல் பதிவு தான் இது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நார்மலாக ஒரு ப்ளவுஸ் ஒரு ஒரு மீட்டர் எடுக்கிறீங்கன்னா இதில் கூட கூட ஒரு அரை மீட்டர் எடுத்து தான் ஆகணும். ஏன்னா ஆமாம், செய்கூலி சேதாரம்லாம் ஆனால் தான் சட்டை நல்லா வரும்.
ஒன்றரை மீட்டர்
எண்பது பாயிண்ட் எழுபத்தஞ்சு பாயிண்ட் கொண்டு வந்து தைச்சோம்னா அது ஆகாத கதை. ஏன்னா ஒன்றும் இல்லை, அந்த இன்னருக்கு யூஸ் பண்ணுற காசை இதுக்கு செலவழிச்சிட்டு போவோம்.
சேதாரம் ஆயிடுமா?
அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா சிங்கிள் ப்ளவுஸ் போட்டு கொஞ்சம் நேரம் ஆக ஆக ஒரு மாதிரி டவுனாக காமிக்கிறத விட இது டபுள் கிளாத் போடும்போது இதில் உள்ள சீக்ரெட் என்னன்னா, உள்ள உள்ள கிளாத்து கிராஸ்லையும் வெளியில ஸ்ட்ரெயிட்லையும் போடுவோம். அதுதான் ஒரு சின்ன ட்ரிக்ஸு.
ம்.
அது வந்து கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அதைத்தான் இன்னைக்கு வந்து கட் பண்ணி தச்சு காமிக்க போறேன். ஒரு நார்மல் ப்ளவுஸ் தான், ஆனால் ஃபுல்லாக தச்சு காமிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த மெயின் பார்ட்ஸ், அந்த ஃப்ரண்ட்டை கட் பண்ணுறதையும் அந்த ஃப்ரண்ட் பீஸ் தைக்கிறதும் உங்களுக்கு காமிக்கிறேன். அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இது எந்த சைஸாக இருந்தாலும் எல்லாருக்கும் சூட்டபிள் ஆகும்.
ஓ சரி சரி.
ரைட்டா? குறிப்பிட்டு இந்த சைஸ் தான் கிடையாது, எல்லா சைஸுக்காரவங்களுக்கும் இது சூட்டபிளாக இருக்கும்.
எல்லா சைஸுமே.
நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா குறிப்பாக இந்த பெரியவங்க விரும்புவாங்க.
ம்.
கொஞ்சம் ஒரு ஏஜ் ப்ளஸ் ஆனவங்க வந்து இன்னர் போட தவிர்க்கிறவங்க வந்து இந்த மாதிரி தைச்சு போடும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஒரு திருப்தியாக இருக்கும்.
ஓ ம் ம். ஆமா.
அதனால கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்.
இது ஒரு பெரிய வேலையே கிடையாது, ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இது மாதிரி நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ராணி கிளாஸுக்கு வந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் அட்டண்டன்ஸ் போட்டே ஆகணும். ஏன்னா நிறைய பேர் கிளாஸுக்கு வரலங்கிறது எனக்கு கம்ப்ளைண்ட். நான் தான் கமெண்ட்ஸில் படிக்கிறேன் இல்லையா, யார் யார் வந்திருக்கா யார் யார் இப்போ வரலங்கிறது எனக்கு தெரியுது. முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு நிறைய வேலைகள் இருக்கும், அதை கொஞ்சம் தவிர்த்துட்டு அந்த தையல் வகுப்புல ஆஜராயிருக்கோம், அதுக்குன்னு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி செலவழிக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஏன்னா இந்த தையல் துறையை சார்ந்த வரைக்கும் எந்த அளவுக்கு டச்சில் இருந்துக்கிட்டே இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த தொழிலை வந்து சிறந்த முறையில் தேர்ச்சி பெற முடியும். இல்லை நான் அங்கே போயிட்டேன் இங்கே போயிட்டேன் டூருக்கு போயிட்டேன் கோயிலுக்கு போயிட்டேன்னு சொல்லிட்டு இருந்தோம்னா அந்த இடையில வர்ற கேப் வந்து நம்ம அந்த முழுமையாக முடியாது. அந்த தையல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து முழுமையாக முடியாது. அதுக்கு நீங்கள் குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி வச்சுக்கோங்க. அந்த நேரத்தை ஃபுல்லாக அந்த தையலுக்கு சம்மந்தப்பட்ட நேரத்துக்கு கண்டினியூ பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் தைக்க ஆரம்பிக்கும் போது அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நிறைய விஷயங்கள் ஆ டெய்லி ஒன் ஹவரே போதும்.
டெய்லி ஒன் ஹவர் போதும் இல்லைங்க?
ஒரு மணி நேரம் எடுத்துக்கோங்க. ஒரு மணி நேரம் கிடைக்காம போயிருமா என்ன?
ம்.
ஏன்னா நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறவங்க பூரா நைட்டு பதினோரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு தான் பார்க்குறதா எனக்கு சொல்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு அந்த வேலையெல்லாம் முடிச்சு ஃப்ரீயாக இருக்கிறோம், அந்த டைம் தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமா. ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்த மணி எந்த நேரம் உங்களுக்கு செட் ஆகுதோ அந்த டயத்தை நீங்கள் ஒதுக்கிக்கோங்க, அது ரெகுலர் ஆக்கிக்கோங்க.
ஆமா.
நீங்கள் படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஆமா.
என்ன ராணி, சரியா சொல்கிறேன்னா?
ஒரே டைம். ஆமா.
சரி, ரைட்.
சரியா சொன்னீங்க.
அது மாதிரி இன்னொன்று நிறைய விஷயங்களுக்கு சொல்லணும். ஆனால் இதுக்கே நான் நிறைய விஷயங்கள் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டாக நான் கட்டிங் பண்ணி தச்சு காமிச்சிறேன். இன்னும் உங்கள்கிட்ட உங்ககிட்ட பகிர்ந்துக்கிற விஷயங்கள் நிறைய வச்சுருக்கேன், மூட்டை மூட்டையாக வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுல, மூட்டையெல்லாம் அவுத்து விட்டேன்னா டைமிங் பத்தாது.
முட்டை அவுத்து விட போறீங்க.
அதனால இன்னைக்கு இன்னைக்கு எதுவும் கிடையாது.
கொஞ்சம் கொஞ்சமா அவுத்துடலாம்.
இன்னைக்கு நேராக கட்டிங் போயிடுவோம். என்ன ராணி, போகலாமா?
சரிங்க. ம்.
போகலாமா? இந்த ப்ளவுஸை நான் கட் பண்ணி தச்சே கொடுத்துட்றேன்.
ம்.
அவங்களுக்கு வந்து அந்த ஃப்ரண்ட் பீஸ் எப்படி தைக்கணும்னு காமிக்க போகிறேன், கட்டிங் எப்படி காமிக்க போகிறேன்.
ஆ. ம்.
ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணிடணும்னா நீ அந்த ப்ளவுஸ் போட்டுட்டு வர போகிறேன், ரைட்டா?
போட்டு வந்துடுறேன். சரிங்க. ம்.
அந்த ப்ளவுஸை பார்க்கும்போதே அவங்களுக்கு வந்து அப்படியே டக்குன்னு சிங்க் ஆயிடணும், நம்மளும் இது மாதிரி தைக்கணும் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு கண்டிப்பாக வரணும். புரியுதா?
ம்.
இது மட்டும் ஓகே ஆயிடுச்சுன்னா நிறைய பேருக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிரும்.
ம்.
ஏன்னா எல்லாருக்கும் கம்பல்சரி இது பிடிக்கும்.
ஆமா. நிறைய பேர் இப்போ ஹார்ட் பேஷண்ட் வந்துட்டு ஒரு சிலர் இருக்காங்கல்ல, அவங்களும் போடுவாங்க.
ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா எங்களோட பேச பேஷண்ட்டுன்னு சொல்கிறேன், ஐயோ பேஷண்ட் இல்லை, எங்கள் கஸ்டமர் நிறைய பேருக்கு இந்த மாதிரி தச்சு கொடுக்கறது பிடிக்கும். அது மாதிரி தான் தச்சு கொடுக்குறேன். நான் கொஞ்சம் லேட்டாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி முன்னாடி சொல்லியிருக்கிறேன், சும்மா போகிற போக்கில் அப்படியே ஒரு பிட்டு போட்ட மாதிரி சொல்லிட்டு போயிருக்கிறேன் போல இருக்கு.
ம். ம்.
இப்போ கொஞ்சம் விளக்கமாக சொல்லும் போது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆமாம் தானே? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
ஆமா. போலாம்.
போகலாமா?
ம்.
வாங்க போகலாம். தான் இப்போ ஒரு ப்ளவுஸ் நார்மலாக எவ்வளோ எடுக்கிறோமோ அதோட கூட அரை மீட்டர் எடுக்கணும், சரியா?
ஆ சரிங்க.
இப்போ இதில் வந்து கூட அரை மீட்டர் எக்ஸ்ட்ரா எடுத்துருக்குறோம்.
ம்.
மற்ற கட்டிங்லாம் நார்மலாக அதே மாதிரி தான்.
சரி.
ஃபஸ்ட்டு இதை லெவல் பண்ணிக்கிறேன்.
ம்.
என்ன ராணி இன்னைக்கு நீயும் பச்சை நானும் பச்சை ப்ளவுஸும் பச்சை.
அதைத்தாங்க நானும் சொல்லணும்னு நினைச்சேன், நீங்களே சொல்லிட்டீங்க. எல்லாம் பச்சையாவே இருக்கு,
சரி சரி, பசுமையாக இருக்குது.
பசுமை.
கீழே ஃபஸ்ட்டு மடித்து தைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு லைன் விட்டுருவோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இந்த பேக் பீஸ் வந்து
எப்பயும் போல பதினாலு.
ஆமாம், ஃபஸ்ட்டு இந்த பேக் பீஸை நான் மார்க் பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் உங்கள் மெஷர்மெண்ட்டில் எப்படி எடுப்பீங்களோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பேக் எடுத்துக்கோங்க. கழுத்து ஒரு மூணு இன்ச்சு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். உங்களோட சைஸ்க்கு எவ்வளோ வைக்கிறீங்களோ அதெல்லாம் நார்மலாக வச்சுக்கோங்க. இந்த பேக் பீஸு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடுறேன். ஏன்னா ஒன்றுமே சொல்லாமல் ட்ரெயின் பார்க்குறீங்களா எல்லாரும்? இதுதான் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுமே, உன்னோட அளவு தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே.
அவங்களுக்கு இதெல்லாம் தெரியுமே. ம் ம்
அதனால் அறுத்து அறுத்து அவங்கள டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு நினச்சிட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ஏன் அறுக்கிறேன்னு சொல்றீங்க?
நிறைய பேர் சொல்கிறாங்க ராணி, இவன் ரொம்ப அறுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
உனக்கு தெரியாதா?
அப்படிலாம் சொல்ல அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்களா?
ம்
சரி, தாமுக்குள்ள மார்க் பண்ணிட்டு இப்போ வழக்கமாக நீங்கள் ஒரு பேக் பீஸை மார்க் பண்ணி எடுத்துருவாங்க, ரைட்டா? இப்போ நான் மார்க் பண்ணிட்டேன். இந்த பேக் பீஸை கட் பண்ணி எடுக்கிறேன். இந்த பேக் பீஸ் எடுத்துட்டோமா?
ம்
இப்போ ஃப்ரண்ட் பீஸ் எடுக்கும்போது பார்த்தோம்னா இந்த ஸ்லீவ், அதுக்கு முன்னாடி ஸ்லீவ் எடுத்துருவோம், அதையும் எடுத்துருவோம். பேக் பீஸ் எங்கே எடுக்கிறோமோ ஆப்போசிட்டில் ஸ்லீவ் எடுக்கணும், சரியா?
சரி.
அது வழக்கமாக நம்ம எடுக்கிறது தானே.
ம்
இது மடித்து எய்மிங் பண்ணுறதுக்கு ஸ்லீவ் வந்து லாங் ஸ்லீவ் வைக்கிட்டா எல்போ பத்து இன்ச்சு வைக்கிட்டா பத்து.
ஆ வைங்க. ம் பஃப் வைக்கலாமா?
பஃபே வேணுமா?
லாங் ஸ்லீவ் வச்சு பஃப்.
பஃபே வச்சிருவோமா? சரி ரைட், சரி பஃபே வச்சிருவோம்.
ம்
இது வந்து நார்மலுக்கு.
ம்
நான் பஃப் வைக்கணும்னா கூட ஒரு மூணு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கணும்.
ம் சரி.
மூணுங்கிறது நார்மல், மூணு மூன்றரை நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கலாம். உனக்கு பஃப் மூன்றரை வைக்கிறேன்.
ம்
இப்போ இதை நான் கட் பண்ணி தனியாக எடுத்துறேன், ரைட்டா? ஸ்லீவுக்கு தனியாக எடுத்தாச்சு.
ம்
இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த ஃப்ரண்ட்டை வெட்ட போகிறோம். இதுதான் மெயின் கதை, இதில்
மெயின் கதை.
மெயின் கதை. இப்போது ஃபஸ்ட்டு ஒரு கிராஸ் பீஸ் எடுக்கிறோம்.
ம் ம்
இந்த இருக்கு இல்லையா, இந்த கார்னரில் கனெக்ட் பண்ணி வைக்கிறோம். நம்ம எப்பயும் நார்மலாக எடுப்போம்ல, அதே மாதிரி இந்த ஒரு ஃப்ரண்ட் பீஸை அப்படியே மார்க் பண்ணுறோம்.
ம்
சரியா?
ம். சரி.
இது வழக்கம் போல் இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடுவோம்ல, அதையும் விட்டுருக்கேன்.
அது ம்.
இங்கே கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
இப்போ கழுத்தோட இறக்கம் எவ்வளோன்னா ஒரு ஆறு இன்ச்சு தானே?
ஆறு இன்ச்.
ஆறு இன்ச்சு.
இப்போ ஃபஸ்ட்டு கிராஸ் கட்டிங்.
ஆ, ஃபஸ்ட்டு கிராஸ் கட்டிங் தான் போடுறோம். சரியா?
ம். ம்.
கழுத்து நம்ம நார்மலாக யூ வச்சுக்கலாம், இல்லை நல்லா கொஞ்சம் ப்ராடாக வேணும்னா கூட கொஞ்சம் ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு சேர்த்துக்கலாம்.
ம். ம்.
சரியா?
சரி.
அது நம்ம விருப்பம் தான். இந்த கிராஸ் எடுத்தோம்னா ஷோல்டர் கொஞ்சம் இதுவாக காமிக்கும்.
ம்.
கழுத்து வரைஞ்சிட்டேன்.
ம்.
வரைஞ்சிட்டு கிராஸோட உயரம் பார்த்தீங்கன்னா பதிமூன்று. சரியா?
பதிமூன்று.
பதிமூன்று.
ம்.
இது வந்து நம்ம நார்மலாக எடுக்கிறது தான். ம்
ம்.
எடுத்துட்டு ரெண்டு பக்கமும்
எப்பயும் போல் ரெண்டு இன்ச்.
எவ்வளோ வைக்கணும்? ரெண்டு, ஆமாம், ரெண்டு இன்ச்சு வச்சுட்டு இந்த கழுத்து எவ்வளோ வைக்கிறோம்?
ரெண்டு இன்ச்சுங்க. ம்.
மூணு வைக்கிறோமா? அப்போ அதில் ஒரு இன்ச்சு தள்ளி வைக்கிறது இது வழக்கம் தான்.
ம்.
இது centre point. Centre point connect பண்ணி இந்த ஃப்ரண்ட் பீஸை நம்ம எடுத்துட்டோம்.
ம்.
ஃப்ரண்ட்டே இப்போ நான் கட் பண்ணிடுறேன்.
Front cross cutting.
ஆமாம், நம்ம குடஞ்சி எடுக்கிறது இதில் ஒரு ஆஃப் இன்ச்சு
ம். அப்படியே சேர்த்து எடுத்துட்டீங்க.
சேர்த்து எடுத்துட்டேன்.
ம்.
ரைட். இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸு கிராஸில் எடுத்திருக்கோம்.
ம். கிராஸில்
இதே பீஸை இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ஸ்ட்ரைட்டில் எடுக்கணும்.
ஸ்ட்ரெயிட்டில் எடுக்கணும்.
அது மட்டும் தான் இல்லை ட்ரிக்ஸ், வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கு தான் இந்த அரை மீட்டர் நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோம்.
ம்.
சரியா?
ம்.
இந்த இருக்கு இல்லையா? இந்த கிராஸ் பீஸை அப்படியே ஸ்ட்ரைட்டில் போடுறோம்.
ஓ சரி சரி. இந்த ஃப்ரண்ட்டு கட் பண்ணது அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போட்டுக்கணும்.
ஆமாம், அப்படியே ஸ்ட்ரைட்டில் போடுறோம். இப்போ என்ன அது? இது கிராஸு, இது ஸ்ட்ரைட்டு.
அது ஸ்ட்ரெயிட்டு. ம்.
சரியா?
ம்.
இவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாது. அப்படியே வெட்டிடுவா.
ம்.
அதே அளவு கணக்கு பண்ணி வெட்டிக்கோங்க.
ம்.
ரைட்.
ம்.
இப்போ கிராஸ் பீஸும் எடுத்துட்டோம். இது வந்து கிராஸ் பீஸு, இது ஸ்ட்ரைட் பீஸு.
ம்.
ரைட்டா? இதில் ரெண்டு பீஸ் எடுத்திருக்கோம், இதில் ரெண்டு பீஸ் எடுத்திருக்கோம்.
ம். சரி.
இதுதான். இதை அடியில் கொடுக்க போகிறோம், இதை மேலே கொடுக்க போகிறோம்.
ம். சரி.
அப்போது இந்த ஸ்ட்ரைட் பீஸு நல்லா கிரிப்பு கிடைக்கும், இந்த கிராஸ் பீஸு உள்ளே நல்லா லூஸ் கொடுக்கும்.
ம். ம்.
ரைட்டா?
நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
அப்போ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்.
ம்.
சரிட்டா? இப்போ பேக்கு ஃப்ரண்ட் ரெண்டுமே எடுத்துட்டோம், ஸ்லீவ் எடுத்துட்டோம்.
ம். பெல்ட்.
பெல்ட்டெல்லாம் வந்து பெல்ட்டு எடுத்துடுறேன்.
ம்.
ரைட். இப்போ அந்த ஃப்ரண்ட் பீஸை தான் உங்களுக்கு தச்சு காமிக்க போகிறேன். என்ன ராணி?
ஆமாம்.
இந்த ஃப்ரண்ட் பீஸை இப்போ அவங்களுக்கு நம்ம தச்சு காமிக்கணும்.
ம்.
சரி, தைக்க போவோமா?
ம். போகலாம்.
ரைட், இது எப்படி போகலாம் வாங்க ராணி. இப்போ வந்து ஃப்ரண்ட் ரெண்டுமே கட் பண்ணிட்டோம், கிராஸ்லையும் எடுத்துட்டோம், ஸ்ட்ரைட்லையும் எடுத்துட்டோம்.
ஆ. எடுத்தாச்சு.
இப்போ இதை தைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விளக்கம் சொல்லணும்.
ம்.
அதாவது பொதுவாக அந்த வீட்டில் தைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா, தச்ச உடனே தையக்கூலி அவங்களுக்கு உடனே கிடைக்க மாட்டேங்குது.
ஆமாம். ஆ. ம்.
நிறைய பேர் என்கிட்ட சொல்கிற கம்ப்ளைண்ட் இல்லையா, நிறைய பேர் சொல்கிறீங்களா எனக்கு ஃபோன் அடிச்சு, ஏன்னா நான் ஊருக்கு போயிட்டு வந்து தரேன், இல்லை அப்புறமாட்டி தரேன், இப்போ கையில் காசு இல்லை, சம்பளம் வாங்கி தரேன், அந்த மாதிரி நிறைய ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு துணியை வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஆமாம். ஒரு சிலர் அந்த மாதிரி தான் இருக்காங்க. ம்.
ஆனால் நம்மளோட தேவைக்கு அந்த இன்னைக்கு வருமானம் இல்லை, நல்லா கஷ்டமாக இருக்குது, அது ஒரு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதுதான். ஆமாம். ம்.
எல்லாருக்கும் சொல்கிற ஒரே விஷயம்தான், கரெக்டாக துணி வாங்கும்போது காசை கொண்டு வருவாங்க.
ம்.
அந்த மாதிரி ஆட்கள் உங்களுக்கு தெரியும், அவங்கள பற்றி பிரச்சனையே கிடையாது.
ம். ம்.
ஆனால் வரும்போதே சும்மா துணியை வாங்கிட்டு வருவோன்ற மாதிரி ஒரு சில ஆட்கள் உங்களுக்கு அவங்களும் நல்லா தெரியும் இல்லையா.
ஆமாம்.
அந்த மாதிரி ஆட்கள் வரும்போது துணி கொடுக்கும்போது என்ன செய்யணும்னா, ஒன்று பாதி காசை வாங்கிடுங்க, இல்லைன்னா முழு காசையும் கொடுத்துட்டு போங்க, அப்பதான் தச்சு வைப்பேன்னு சொல்லுங்க.
ம். சரி.
அந்த கஸ்டமர் திரும்பி உங்கள்கிட்ட தைக்க வந்தாலும் சரி வரலனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
நீங்க தச்சு கொடுத்துட்டு நாயை அலையிறதுக்கு தைக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது, உடம்புலையாவது மிச்சமாகும்ல.
ம். ம்.
என்ன ராணி சொல்றது?
சரிங்க.
அதனால துணி கொடுக்கும்போதே காசையும் சேர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சும்மா தைரியமா கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
நம்ம சட்டை தைக்கிறதுக்கு தானே கூலி கேட்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
ம்.
அது மாதிரி எல்லாத்தையும் கேட்கணும் அவசியம் இல்லை. கரெக்டாக கொடுக்குறவங்க நம்ம கேட்க போறது இல்லை.
ம்.
இந்த மாதிரி அப்புறம் தரேன் இப்புறம் தரேன் ஊருக்கு போயிட்டு வந்து தரேன் சம்பளம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிற ஆளுகிட்ட நீங்கள் முன்கூட்டியே வாங்குறது தான் நல்லது.
இந்த மாதிரி கேட்டு.
ஏன்னா நான் அப்படி தான் செய்வேன்.
ம்.
ஏன்னா எனக்கு தேவை, என்னோட வருமானம், அதை வச்சு தான் நான் அன்னைக்கு சாப்பிடணும். அப்படின்போது அவங்க ஊருக்கு போயிட்டு வந்த வரைக்கும் நான் பட்னியாக இருக்க முடியாது இல்லையா. எல்லாருக்கும் இது பொருந்தக்கூடிய ஒரு விஷயம்தான். முன்கூட்டியே வாங்கிட்டா அவங்க என்ன நினைச்சாலும் அதை பற்றி நமக்கு கவலை இல்லை, நம்ம கூலி தான் வாங்குறோம் இல்லையா.
ம்.
அது மாதிரி இல்லை பாதி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க, அந்த மாதிரி சொல்லுங்க.
ம்.
அவங்களுக்கும் கஷ்டம் இருக்காது, நம்மளுக்கும் பிரச்சனை இருக்காது இல்லையா.
ஆமாம்.
இது நிறைய பேருக்கு நான் பல டைம் சொல்லிட்டேன், இதை ஃபாலோ பண்ணுங்க. சரி, இப்போ வந்து ஃப்ரண்ட்டை வந்து தைக்கணும்ல.
ம். ஆமாம்.
இப்போ என்ன பண்ண போறோம்னா, ஏன் ராணி இழுத்து இழுத்து பெருசாகிற, இது இழுத்தா பெருசாயிரும் ராணி.
ஏங்க அது கிராஸ் கட்டிங், இது ஸ்ட்ரெயிட் கட்டிங்.
அது தெரியுது, அதுக்கு தான் விளக்கம் சொல்லிட்டு இருக்கு.
இப்படி பார்த்தா தானேங்க தெரியும்.
நல்லா இந்த பாருங்க, இதை உட்காந்து இப்படி இழுத்துக்கிட்டே கிடக்கு.
ஏங்க அப்படி இல்லைங்க, இப்ப ரெண்டு பீஸ் இருக்கு.
நல்லா இங்கே பாருங்க, என்னைய பாருங்க, முதல்ல என்னைய பாருங்க, முதல்ல அவங்களுக்கு விளக்கம் சொல்றேன். உட்காந்து இழுத்துக்கிட்டே விளாண்டுக்கிட்டு இருக்கு. இதை இழுத்துட்டா பெருசாயிடும், பெருசாயிடும், லூஸ் ஆயிடும்.
இது விளையாடுறது கிடையாது, இது ஸ்ட்ரெயிட் பீஸ், இது கிராஸ் பீஸ்.
ஆ
அதனால வச்சு பார்த்தேன்.
நீ வச்சு பார்க்கல ராணி, இழுத்து இழுத்து பார்த்துட்டு இருந்த. இந்த துணி இழுத்தா வராது, இந்த துணி இந்த இழுத்து, அதான் விளக்கம் சொல்றேன்.
சரி தப்பம்மா.
இந்த மாதிரி நீங்களே உங்களை உட்காந்து ஏதாவது பேசிக்கிட்டு என்னத்தை அப்படி நோண்டிக்கிட்டே இழுத்தீங்கன்னா அது பெருசாயிடும். நார்மலாக ஒரு கிராஸ் பீஸ் போட்டு தைக்கிறாங்கன்னா பெருசாயிருச்சா தைச்ச உடனே அது ஏதாவது மாற்றங்கள் வர்றது நிறைய விஷயங்கள் இருக்கு.
சரி, ஒரு மாற்றமும் வராது, தைங்க.
அதனால வராதா?
ம்
சரி, அது ராணி உதாரணத்துக்கு சொல்லிட்டு வரலாம்.
ஆமா தைங்க.
அதனால சரி சரி ரைட்டு இருக்கட்டும், நான் நேராக கிளாஸுக்கு போகிறேன்.
ம்
இப்போ என்ன பண்ணுறோன்னா, இது வந்து கிராஸ் பீஸ். என்ன ராணி, அதை இழுத்து இழுத்து நின்று சொல்லிட்டியே, கிராஸ் பீஸ் ரைட்டா?
ம்
இது வந்து
நீங்க எதுக்கு?
ஆமாம், விளக்கம் சொல்லும் போது இழுக்கலாம் ராணி.
ஆ
நீ உட்காந்து இழுத்து விளாண்டுட்டுல இருந்த.
அச்சோ, நான் விளையாடல.
ஆமாம், இது வந்து ஸ்ட்ரெயிட் பீஸ். இந்த ஸ்ட்ரெயிட் பீஸை மேலே வைக்கிறோம்.
ம் ஓ சரி சரி.
இது கிராஸ் பீஸு, இது ஸ்ட்ரெயிட் பீஸு, இது கிராஸ் பீஸு, இது ஸ்ட்ரெயிட் பீஸ் ரைட்டா?
ஆ இது ஸ்ட்ரெயிட் ரைட்.
இப்படி போட்டு தைக்கலாம். ஆனால் ஸ்ட்ரெயிட் பீட்டை ஸ்ட்ரெயிட் துணியை உள்ளே கொடுத்துட்டு கிராஸ் துணியை வெளியில் போட்டு தைச்சோன்னா துணி பெப்பர் பேன் வேஸ்ட்டாக போயிடும்.
வேஸ்ட்டாக போயிடும்.
அது ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
ம்
கிராஸ் விளங்கவே செய்யாது ரைட்டா?
ம்
அந்த மாதிரி மாற்றி ஏற்றி போட்டுறாம கிராஸ் பீஸு தான் கீழே வைக்கணும், இதுதான் மேலே வைக்கணும்.
ஆ
அதாவது இது உள் துணி மாதிரி. சரியா?
ம்
இப்போ சுற்றி தையல் போட்டுருவோமா?
போட்டுடலாம்.
நல்லா ஒன்று போல் வெட்டிருக்கேன். ஏன்னா இது இந்த ஃபுல் வாலி துணி தானே, இதில் ஒன்றும் நம்ம எக்ஸ்ட்ரா விட வேண்டியதில்லை, கரெக்டாக தைச்சிக்கலாம்.
ஆமாம் நல்லா தான் இருக்கும்.
ரைட்,
ரைட்.
ஒரு பக்கம் எடுத்துட்டோம்னா இது இன்னொரு சைடா.
ஆ
அந்த துணி இழுவ கொடுக்கும், அதை இழுக்காமல் தைக்கணும். என்ன ராணி?
சரிங்க.
நம்ம கூட ஒரு ஸ்ட்ரைட் பீஸ் வைக்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் துணி இழுத்துறாம தைக்கணும்.
ஆமாம், நீ உட்காந்து இழுத்து இழுத்து விளையாண்ட இல்லை, அதோட விளைவு என்னன்னு சொல்லட்டா?
இழுத்து இழுத்து விளையாடவே இல்லைன்றேன்.
இந்த நீ அதுக்கு இந்த ரிசல்ட் நான் காமிக்கிறேன் பாரு, இந்த வாரேன். அப்படி பண்ணால் என்ன ஆகுங்கிறது மற்றவங்களுக்கு தெரியணும்ல.
என்னவா இருக்கும்?
அதாவது இந்த இடத்துல துணி கூட குறைய இருக்கு இல்லையா?
ம் ம்
அப்போ இது இழுத்துட்டதுனால இது அந்த அகலம் குறையுது ரைட்டா?
ம்
புரியுதா? அதனால சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, கையை வச்சுட்டு சும்மா இருக்கணும்.
சரி.
ஆமாம்,
கடைசியில என்னைய குறை சொல்லிட்டீங்களே.
உன்னை குறை சொல்லலை, அந்த தப்பு மற்றவங்களும் செய்யாமல் இருக்கணுங்கிறதுக்காக சொன்னேன். ரைட்டா? இப்போ என்ன பண்ண வேண்டியது இருக்கு, திருப்பி ஒருக்க சைஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ஆனால் இது சைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல, ஏன்னா ரெண்டும் ஒரே துணி தான் கட் பண்ணியிருக்கிறோம். அப்போ ஒன்று கிராஸ்ன்னு சொல்லும் போது அது இழுவை கொடுக்க தான் இழுவை கொடுக்க தான் செய்யும். நம்ம தான் கவனிச்சு பண்ணணும். எப்படி இவ்வளோ கூட வந்துச்சு?
எப்படி வந்துச்சு?
அந்த ஒரு கிராஸ் பீஸ் இழுத்ததுனால ஸ்ட்ரெயிட் பீஸ் வந்து பெருசாக தெரியுது. புரியுதா? என்ன ராணி, உண்மைதான் சொல்கிறேன். நான் சும்மா வேடிக்கைக்கு சொன்னேன்னு நினச்சியோ?
இல்ல இல்ல, தையலே போடல.
ம் ஓ, கழுத்தில் தையல் போடலையா?
ஆமா. என்கிட்ட பேசிட்டு நீங்க எங்க தையல் போட மாட்டீங்க.
ம் சரி, போட்டாச்சா?
ம், இப்பதான் போட்டிருக்கீங்க.
ரைட். இந்த ரெண்டு துணியையும் ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சு பார்த்துக்கணும்.
ம், இதையும் மாத்தி வச்சிட கூடாது. ம்
ஆமாம், கரெக்டாக இருக்கா? சரி, இப்போ நம்ம டாட் பிடிக்கலாம்.
ம்
கரெக்டாக இந்த சென்டர் பாயிண்ட் கனெக்ட் பண்ணி இதெல்லாம் மெயினாக பார்த்துக்கணும்.
ம் ம்
பார்த்துட்டு ஒன்றரை இன்ச்சு வழக்கம் போல்,
ம்
ஒன்றரை இன்ச்சு அகலம், மூணு இன்ச்சு உயரம்.
ம் ம்
சரியா? ரெண்டாவது டாட், இந்த மூணாவது டாட். இந்த டாட்லாம் நம்ம வழக்கம் போல் எப்பயும் பிடிப்போம்ல, அதே மாதிரி தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம்
ரைட், இந்த பெஸ்ட்டமா?
ம் சூப்பர்.
இப்போ இந்த இது வந்து நல்லா கிரிப்பு நல்லா டைட்டு கிடைக்கும். ஆனால் உள்ள நல்லா லூஸ் கிடைக்கும்.
ம், லூஸ் கிடைக்கும்.
இந்த துணி வந்து நல்லா லூஸ் கொடுக்கும். சரியா?
ம், சரி
அதே மாதிரி இந்த பக்கம் பிடிக்கிறேன். அந்த ரெண்டு டாட்டும் ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி கனெக்ட் பண்ணி பிடிக்கணும். சரியா?
சரி.
இந்த ஆம்கோல் டாட் படிப்போம்ல, அது படிக்கும்போது மட்டும் இது ரெண்டும் ஒரே ஒரே இடத்துல இருக்காங்கிறது செக் பண்ணிக்கணும்.
ம். பார்த்து தான் வைக்கணும்.
அது மட்டும் முக்கியம். ம், சரியாக இருக்கு. பெரும்பாலும் நம்ம வைக்கிற விதமே சரியாக வந்துடும்.
ம்.
சரி, ஓகேவா?
ஓகே.
இவ்வளோதான். வெளிப்பக்கம் பார்க்க ஸ்ட்ரைட்டாக இருக்கும், உள்ள கிராஸில் இருக்கும்.
ம். உள்ள கிராஸ்ல.
இந்த பெல்ட்டையும் அட்டாச் பண்ணிட்டோமா?
ம். சரி.
இந்த மாதிரி தச்சு போடும்போது அந்த இன்னர் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும்.
ம். லூஸாக போட்ட மாதிரியும் இருக்கும், டைட்டாக போட்ட மாதிரியும் இருக்கும்.
ஆ, நல்லா ப்ளவுஸ் ப்ளவுஸ் வந்து ஃப்ரீயாக போட்ட மாதிரி இருக்கும்.
ம்.
ஃப்ரண்ட்ல வந்து நல்லா கிரிப்பு கிடைக்கும்.
டைட்டாகவும் இருக்கும்.
ஆமாம்
ம். Two in one.
ஆமாம். இந்த லைனிங் கிளாத்து போட்டு தைக்கிறது பெரும்பாலும் விரும்ப மாட்டாங்க. கச கசன்னு இருக்கும்.
ம். ஆமாம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த இந்த மாதிரி தைக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
ம். ஓரத்தில் இடத்துல எவ்வளோ அழகாக போடுறீங்களோ அது அவ்வளோக்கு அவ்வளோ தான் அந்த ஃபினிஷிங் நல்லா இருக்கும்.
ம்.
நிறைய பேர் அதை இது பண்ணவே மாட்டேங்கிறாங்க.
அவசர அவசரமாக தச்சு முடிச்சிடுறாங்க.
ஆமாம், இந்த இருக்கு இல்லையா?
ம்.
ஓரத்தில் இடத்துல எதுக்கு போடுறோம்னா இது நல்லா படிமான தையல் மாதிரி நல்லா உட்கார்றதுக்கு தான்.
ம்.
அப்போ தான் அந்த பெல்ட் அழகாக உட்காரும், பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். சும்மா அண்ணன் தையல் தானே போட சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தையல் போடக்கூடாது. அந்த ஓரத்தில் இடத்துலங்கிறது ஒரு ஃபினிஷிங் அழகாக இருக்கிறதுக்காகவும் சேர்த்து தான். தச்சு முடிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்துடணும்.
ம். ஒரே மாதிரி கிராஸு பெல்ட்டு எல்லாமே.
ஸ்ட்ரைட்டாக வரணும். இந்த தையல் ஒன்றா வந்துடணும், இந்த பெல்ட் ஒன்றா வரணும், இந்த டாட் ஒன்றா வரணும், கழுத்து ஒன்றா வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
ரைட்டா?
ரைட். இப்போ அப் அண்ட் டவுன் வராது.
இவ்வளோதான், இவ்வளோதான் இந்த ப்ளவுஸ். இவ்வளோதான். நம்ம ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தைக்கிறோம் இல்லையா, அதையும் தைச்சிருவோமா கையோட?
ம். ம். தச்சிடலாம்.
எங்கே இருக்கு? அதையும் தைச்சிருவோம்.
ம்.
ஐப்பட்டி தைக்கிறது எப்பயுமே ஆஃப் இன்ச் தான் வச்சு தைக்கணும், தெரியல?
ம்.
ஆஃப் இன்ச் தான் தைக்கணும். ஊக்குப்பட்டி தைக்கிறது கால் இன்ச் வச்சு தைச்சா போதும்.
கால் இன்ச்சு வைக்கணும்.
அப்போ தான் அந்த கழுத்து வந்து கரெக்டாக வரும்.
ஓ! சரி, சரி.
இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நீ உடனே போட்டு காமிக்கணும் ராணி.
ஆ போட்டுருங்க.
ஊக்குப்பட்டி ஊக்குப்பட்டிக்கு வந்து சும்மா ஒன்றரை இன்ச்சு இருந்தால் போதும்.
ஒன்றரை இன்ச்.
ம் சிங்கிளாக இருந்தாலே போதும்.
ம்.
இது கால் இன்ச் பிடிச்சி வச்சா போதும். சிங்கிளாக மடிச்சுட்டு ஒரு இந்த மடிச்சுட்டு கீழே முக்கால் இன்ச்சு, இந்த பட்டியே முக்கால் இன்ச்சு இருந்தால் போதும்.
ம்.
முக்கால் இன்ச்சு ஃபோல்டிங் பண்ணி சும்மா ரஃப்பாக ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை உள்ளே க்ளோஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான் வேலை. ரைட், எப்படி சூப்பராக இருந்துச்சா?
சூப்பர்.
இப்போ இந்த ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ராணியை போட்டுட்டு வர சொல்ல போகிறேன்.
ம். ம்.
ஏன்னா இதில் ஃப்ரண்ட்டு மட்டும் தான் உங்களுக்கு முக்கியம். என்ன ராணி, அந்த ஃப்ரண்ட்டை வந்து எப்படி தைக்க தைக்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க இல்லையா, அதனால உங்களுக்கு தச்சு காமிச்சிட்டேன்.
ஆமா. ஃப்ரண்ட்டு தான். ம்.
இப்போ பேக்கு ஸ்லீவ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு ராணி இந்த ப்ளவுஸ் நீ உடனே போட்டுட்டு வர.
போட்டு காமிச்சிருவேன். ம்.
போட்டோடனே நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணுறதுல முக்கியமான விஷயம் அந்த டாட் படிக்கிறதுல ரொம்ப கவனமாக படிங்க.
ம்.
அதே மாதிரி கிராஸ் பீஸ் இருக்கும்போது இழுத்து இழுத்துல மாதிரி தச்சுட்டிங்கன்னா அதனால ப்ராப்ளம் வந்துடும். வந்துருச்சுன்னா ஐயோ நம்ம அண்ணன் மாதிரி தச்சுட்டு செட் ஆகலைன்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க.
வந்துரும்.
அந்த கிராஸ் பீஸை இழுத்துடக்கூடாது, ரைட்டா?
கரெக்ட். ம். ம்.
அதான் திரும்ப திரும்ப நான் சொல்லியிருக்கேன்.
சரி, சரி.
தைக்கிறது கவனமாக தைச்சிங்கன்னா ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும், ரைட்டா?
ஓகே.
சரி, ரைட்.
ம்.
இப்போ நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன். நீ தைச்சி பூக்கெல்லாம் வச்சு போட்டு வந்துடும், ஓகேவா?
போட்டு பாத்து ம். ஓகே.
அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், அஞ்சு நிமிஷம்.
ம்.
A few minutes later.
இன்றைக்கி நம்ம தச்ச மெத்தடில் நீங்களும் ப்ளவுஸ் தச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்.
இந்த மெத்தடில் ப்ளவுஸ் தைக்கிறது ஃபிட்டிங் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும் இல்லையா? கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். அதனால தான் அந்த ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ராணியை போட்டு வர சொல்லியிருக்கேன். ராணி ஓட்டியா, ஓடியா ஓடியா ஓடியா, சீக்கிரம் ஓடியா.
ஒன் டைம்.
உன் ப்ளவுஸை பார்க்குறதுக்கு எல்லாரும் ஆர்வமாக இருக்கிறாங்க. அதாவது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான், கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். அதில் ஆள் ஒல்லியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சத்தாக இருந்தாலும் சரி, அதாவது இருபத்தெட்டு சைஸ்லேருந்து ஐம்பது சைஸ் வரைக்கும் யாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இந்த மெத்தடு செட் ஆகும். ஆனால் அப்படியே திரும்ப பார்க்கலாம்.
ம்.
பேக்கில் வந்து நம்ம லைனிங் கொடுக்கல, சாரி லைனிங் கிடையாது, டபுள் கிளாத் கொடுக்கல. ஸ்லீவ்ல டபுள் கிளாத் கொடுக்கல, ஃப்ரண்ட்ல மட்டும்தான் டபுள் கிளாத் கொடுத்துருக்குறோம். அதில் ஒரே ஒரு சீக்ரெட் என்னன்னா உள்ள வந்து கிராஸ்ல கொடுத்துருக்கோம். என்ன ராணி?
ஆமாம்.
ஆமாம் தானே சொல்லு.
ம்.
அது உள்ள வந்து கிராஸ் கொடுத்துருக்கோம், வெளியில வந்து ஸ்ட்ரைட்ல கொடுத்துருக்கோம்.
உள்ள கிராஸ், வெளியில வெளியில ஸ்ட்ரைட்டு.
ஆனால் மெட்டீரியல் எல்லாம் ஒன்று தான்.
ஆமாம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் ஏதாவது கட்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கல்ல. சரி, உனக்கு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு.
நல்லா ஓகேவா இருக்கா? இதே மெத்தடில் நீங்கள் தைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்.
கம்ஃபர்டபுளாக இருக்கு.
ஏன்னா இது எங்கள் கஸ்டமருக்கு நிறைய பேருக்கு தச்சு கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஆனால் உங்களுக்கு சொல்றதுக்கு நான் ரொம்ப லேட் பிக்கப் ஆயிட்டேன். அதாவது ரொம்ப லேட்டாக உங்களுக்கு தெரியப்படுத்திருக்கேன். அதோட விளக்கத்தை சொல்லாமல் விட்டுட்டேன். இல்லைன்னா இது எப்பயோ நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் தச்சு போடுங்க, கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் இன்னர் வாங்குற காசு மிச்சம். ஓகே, உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் அதை விரும்பாதவங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் தைக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஓகேவா?
லைனிங் பதில் இப்படியே போட்டுக்கலாம்.
ஆமாம், இன்னைக்கு பதிவு உங்க எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
உங்கள் கஸ்டமருக்குனாலும் சரி, உங்களுக்கு டெ டெய்லரிங் படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மெத்தட்லாம் தெரிஞ்சுக்கிறது வந்து கண்டிப்பான முறையில் அத்தியாவசியமான ஒரு விஷயம். ஓகே, அடுத்த பதிவில் உங்களை எல்லாரும் சந்திக்கிறதுக்கு முன்னாடி உங்களிடமிருந்து அன்பு விடைபெறுவது உங்கள் அன்பு அண்ணன் tailor bro.
ஓகே. உங்கள் அன்பு அண்ணி. பாய்.
Bye bye.